Hello guys, welcome to my channel crime for gamer. இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, வானத்துக்கு இங்கிலீஷில் ஸ்கையே. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது GTA 5. இது என்னடா கேம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல கேம் தாங்க. பெரும்பாலும் நம்ம விளாண்டதே கிடையாது. சின்ன வயசில் வந்து பார்த்தீங்கன்னா பசங்க கூட லேப்டாப் விளாண்டு இருப்பானுங்க. ஏ குர்ரா கொஞ்சம் விளையாட்டு தரேன் GTA game அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் தரவே மாட்டானுங்க. அவனுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா காரில் தள்ளுன்னு போடுறது, போலீஸ் கேஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிருப்பானுங்க. சரி ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் ஆச்சு. அப்புறம் லேப்டாப் கொடுத்தானுங்க. ஸ்கூல் படிக்கும்போது கவர்மெண்ட் ஸ்கூல் பிரச்சனை இல்லையா, ஜெயலலிதா லேப்டாப் கொடுத்தாங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அதில் கேம் எல்லாம் இறக்கி God of War, GTA, Resident Evil எல்லா கேமுமே விளையாட்டு இருப்பேங்க. சரி ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக லேப்டாப் என்கிட்ட இல்லை, அது போயிடுச்சுங்க. ஸோ அது வந்து கெட்டு போச்சு, சரி பண்ணோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மொபைலில் விளாட போகிறோம். எப்படி மொபைலில் விளாடுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். பாருங்க, நான் டவுன்லோட் கொடுத்துட்டேன். பரவாயில்லைங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 மில்லியன் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க இந்த கேமும் மொபைலில். அவரை வெளித்தனமாக விளாட்றாங்கன்னு சொல்லிட்டு சரி ஓகே, இதில் என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா GTA game வந்து பார்த்தீங்கன்னா 5 மொபைலில் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா விளாட்லாம். நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு எனக்கு தெரியல. சரி, ஃப்ரீ ஃபயர் நம்ம எவ்வளோ நேரம் தான் போட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நிறைய கேம் பார்த்தீங்கன்னா நம்ம விளாண்டே இருப்போம், எல்லாமே போர் அடிச்சிடும் எனக்கு. சரி, கொஞ்சம் போர் அடிக்காத மாதிரி இருந்தது ஃப்ரீ ஃபயர் தான். அதனால தான் ரொம்ப நாள் விளையாடிக்கினே இருந்தேன். அவ்வளோதாங்க, ப்ளே குத்துட்டேன். உள்ளே ஓப்பன் பண்ணி போகிறேன். உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தா ஓடுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் இருக்கிற நினப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஓடுவேன். பார்த்தா ஓடவே மாட்டேங்கிறான். டேய் என்னடா ஓட மாட்டேங்கிறேன், மூஞ்ச கூட காட்ட மாட்டேங்கிறான். திரும்பி நம்ம எப்படி ஃப்ரீ ஃபயரில் திரும்பி மூஞ்செல்லாம் ஜூம் பண்ணி பார்ப்போம். ஆள் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கெடா மாடு மாதிரி இருக்காங்க. பயங்கரமாக பனியனை போட்டு இன்னும் காட்டுவாசி மாரி இருக்கிறான். சரி ஓடுறதா ஓட மாட்டேங்கிறான், எனக்கு தெரியல எப்படி ஓடுறதுன்னு சொல்லிட்டு நானும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாய்ஸ்டிக் மூவ் பண்ணி போகிறேன். குத்துறது மட்டும் நல்லா கை சிம்பிள் போட்டுக்கிறானா, அதனால நல்லா தெரியுது. அதனால குத்திருந்தேன், அதான் ஓட தான் மாட்டேங்கிறான் பயப்புள்ள. சரி ஓகே, அப்படின்னு நவுத்திக்கினே போவோம். என்னதான் இந்த கேம்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பார்த்தா கன்னெல்லாம் வந்துச்சு. அந்த கன்னை டச் பண்ண ஒரு கன்று வந்துச்சு. ஸ்னைப்பர் குத்துருக்கான். அந்த காரை ஜூம் பண்ணி சுடுவோமா, காரை சுட்டா கார் வெடிக்குமா அப்படின்னு பார்க்கலாம். நானும் சுட்டினே இருப்பேன், வெடிக்கவே மாட்டேங்குது. ஆனால் பாவீங்களா, என்னடா இது கார் ஒன்று போயினே இருக்கு, புகை கூட வர மாட்டேங்குதுங்க, வெடிக்கவே மாட்டேங்குது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோப்பை எடுத்து விட்டுருவேன். பயப்புள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணவே முடியல இவனை. அவன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டமேனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்ச காக்காம நினச்சி மூஞ்ச காட்டாம வந்து போயினே இருக்கிறான். அவ்வளோதான் ஜாஸ்டிக்கு இதை கூட தாண்ட முடியல. பாருங்களேன், எப்படா இதை தாண்டது, சின்னதாக தான் இருக்குது, தாண்டவே முடியல. எகிற பட்டன் எதுன்னு தெரியலையே. சரி ஓகே அப்படின்னு வந்துக்கினே போவாங்க. ஒரு பைக் இருக்குது, அந்த பைக் எடுக்க முடியுதான்னு பார்க்கலாங்க. பயப்புள்ள வந்து பார்த்தீங்கன்னா பைக்கை வந்து பார்த்தீங்கன்னா கெத்தாக குத்து வச்சுக்கிறானுங்க. ரியல் லைஃப்ல அதெல்லாம் எங்கேருந்து வாங்க முடியுது, நம்ம கிட்ட சைக்கிளே கிடையாதுங்க. சரி ஓகே, பயப்புள்ள இங்கே மாட்டிங்கன்னா எகிற முடியல, ஓடிக்கினே இருக்கிறான். டே எப்படா எகிறது இந்த கேமில், இதெல்லாம் ஒரு கேமா? சரி ஓகே பார்ப்போம் என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கேம்னா கொஞ்சம் சுவாரஸ்யமாக சூப்பராக இருக்கணுங்க, ஆன்லைன் கேம் மாதிரி இருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்களா? சரி ஓகே, என்னதான் பண்ணலாம். பைக்கில் வந்து ஏறலான்னு பார்த்தா அப்போ எப்படி என்ட்ரு கொடுக்குதுன்னே தெரில. கிட்ட வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் மாதிரி கையில் எடுத்துக்கிறான். டே பைக்கை ஏறானா, பைக்கு கீழே போட்டு வச்சு கிடக்குறான். என்னடா இது கான்டாக்ட் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட போன மாதிரி குத்துட்டாங்க. இதை தான் அமுத்தனை பார்த்தா சட்டெல்லாம் போட முடியுது போல இருக்குது. அந்த ஃபோனில் இருக்கிற அமுத்தனை பார்த்தா இதெல்லாம் போட முடியுது, சூப்பராக இருக்குல்ல.
எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா காஸ்டியூம் எல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கினேன். ஆனால் இந்த ஃபோனை எப்படி கேன்சல் பண்ணுறதுன்னு எனக்கு தெரில. ஆனால் பாவீங்களா, என்னது இது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கீழே ஃபோன் சிம்பிள் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் கொடுத்தேன். பார்த்தா இதே மாதிரியே வந்துச்சு. இது திருப்பி நான் அதே கொடுக்கலாம்னு சொல்லிட்டு கொடுப்பேன். அந்த ஃபோன் சிம்பிள் கேட்டால் போயிடுங்க. எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணி வச்சிருக்கு, ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்கானுங்க பாருங்க பயங்கரமாக. சரி என்னதான்டா இந்த இதில் பார்த்தீங்கன்னா முடிக்கிறது, ஏன்னா மிஷின் முடிக்கிற மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நானும் பார்த்துனே இருக்கிறேன். ஒன்றுமே இருக்க மாட்டேங்குது. எப்படி தான் மேப்புன்னு காட்டுது, அந்த மேப்பையும் அமுத்துறேன் ஒன்றுமே காட்ட மாட்டேங்குது. என்னடா இது, என்னடா இது, ஒன்றுமே புரியவே இல்லை எனக்கு. சரி ஓகே, நம்ம ஜாஸ்திச்சா பைக்காச்சும் எடுத்துன்னு போக முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பைக்காச்சும் நம்ம எடுத்துன்னு போகலாம். பைக் கிட்ட போவோம் நான். இந்த பைக்காச்சும் எடுக்க முடியுதான்னு பார்த்தா பைக் சிம்பிள் காட்டிச்சு. பார்த்தா எடுத்துறான் பயப்புள்ள, வேற லெவலில் இருக்குங்க. பயங்கரமாக ஓட்டலாம் போல இருக்குது. பயப்புள்ள கெத்தாக இருக்கான் பைக்கை ஓட்டிங்க பாருங்க. லைட் ஏதோ ஷீல்டு போட்டுங்கிற மாதிரி லைட்டெல்லாம் இருக்குது. சும்மா சல்லுன்னு ஓட்டிங்க போயினே இருந்தாங்க. இங்கே நல்லா இருக்குது பைக் ஓட்டுறதுக்கு. ஆனால் கண்ட்ரோல் பண்ணுறது தான் ஃப்ரீ ஃபயர்ல வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கண்ட்ரோல் பண்ணலாம். இதில் கண்ட்ரோலே பண்ண முடியல, கண்டமேனிக் பண்ணிருக்கு. சரி அப்படியே சல்லுன்னு போவோம். ஆனால் எந்த இடத்துக்கு போகிறதுன்னு தெரியல. எந்த இடத்த வழி மேப்பு எதுவுமே காட்ட மாட்டேங்குது. நார்மலாக ஓட்டுற மாதிரியே இருக்குது. சரி ஓகே, அப்படியே ஓட்டிங்கே போவோம், எது வரைக்கும் தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு நானும் வேகமாக ஓட்டிங்கே போனேன். இங்கே ஒரு ரெட் கலர் கார் இருந்துச்சு. சரி இது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தேன். சரி நல்லா காரெல்லாம் ஓட்ட முடியுமான்னு சொல்லிட்டு காருக்கிட்ட போயிருந்தாங்க. காரை ஆல்ரெடி எவனோ ஒருத்தன் ஓட்டியிருந்தான். சரி காரை விட்டு ஏற்றி அவனை கொன்றுவோம் அப்படின்னு பார்த்தா வண்டியை ஏத்தனா பார்த்தா வீலிங் பண்ணுகிறான். டே என்னடா இது வீலிங் பண்ணுகிறான், நெருப்பெல்லாம் வருதுங்க. ஆனால் கிராஃபிக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. பயங்கரமாக எல்லாத்தையும் இது பண்ணி வச்சிருக்கானுங்க. காரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எரிய மாட்டேங்குது. என்னதான் நம்ம முட்டாலும் புகை கூட வர மாட்டேங்குது. அது மட்டும் போயினே இருக்கு. உள்ளே எவனா ஓட்டுறானா இல்லை ஆட்டோமேட்டிக்காக அது போயின்னு இருக்கான்னு தெரியுங்க. பாருங்க, ஆள் ஆனால் உள்ள உட்காந்து இருக்காங்க. ஆள் உள்ள உட்காந்து தான் இருக்கான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஆள் வீலிங் பண்ணினே போறான். டே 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 எங்கடா போயின்னு இருக்கிறாங்க பாருங்க. செவுத்து மேலெல்லாம் யாரா யாரா நீ பயங்கரமான ஆளா இருக்கியே, பயங்கரமா ஓட்டுறீங்க பாருங்க. வீலிங் எப்படி அடிச்சுன்னு போறான் பாருங்களேன். நான் நார்மலா தான் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டுங்கிறான், அவனா வீலிங் பண்ணி போயின்னுக்கிறான். என்னடா இது, இங்க பாத்தீங்கன்னா ஒரு முடிவே இல்லை போல இருக்கு. இது போயினே இருக்கான் போல. இது எங்க மேப் இருக்கு, எங்க போகணும் அப்படின்னே தெரிய மாட்டேங்குது. இது நார்மல் ஜிடிஏனா பரவாயில்ல, மிஷின் முடிக்கிற மாதிரி இருக்கும். இங்க ஒரு பொம்பளை இருக்கா, இவளையாச்சும் போய் ஏற்றுவோம், வண்டியில விட்டு ஏற்றி சாவடிப்போம். சாவடிச்சா போலீஸ் கேஸாக ஆகுதான்னு பார்க்கலாம். ஏன்னா ஃபர்ஸ்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் கேஸாக எல்லாம் ஆகும் நார்மல் ஜிடிஏல. அதுவே நல்லா இருக்கும் ஓரளவுக்கு. நல்லா போலீஸ் கேஸ் ஆக்கி சூப்பராக இருக்கும். ஏற்றி ஏற்றி விடுவோம். ஒன்றா ஏத்தனை கண்டிக்கவே மாட்டேன், போயிட்டே இருக்கான் அவன் மாட்டிக்கிட்டு. அடே இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னதான் முட்டாலும் ஆள் கண்டுக்காம அப்படியே பொம்மை மாதிரி போயிட்டே இருக்குங்க. எல்லாமே எல்லாமே ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருப்பாங்க போல. சரி நம்ம பைக்கில் ஏற்றினா தான் ஏற்ற முடியல. நம்ம ஏற்றனா வச்சிங்களேன் அது மேலே பட மாட்டேங்குது. இறங்கி இவ்வளோயாச்சும் போய் குத்துவோம். டவுசர் பாட்டி போட்டு இங்கே சுற்றி கிடக்கிறா பாருங்க. இறங்கி இவன் போட்டு தள்ளுவோம் பாருங்க. பைக்கில் ஏத்துறனா அப்படியே ஒரு மாதிரியா போயினே இருக்கு. அவன் மட்டும் நிற்காம. சரி போய் கையில போய் குத்துவோம். முரட்டு குத்தா குத்தி சாவடிப்போம். கிட்ட போவோம். என்ன நிற்க மாட்டேங்கிற போடு, என்ன பயங்கரமா கத்தின்னு சாவறா, செமையா இருக்குல்ல. பயங்கரமா செத்து போயிட்டாங்க. அடி பாவி, நான் உன்னை வண்டியில ஏற்றும் போது ஒண்ணுமே ஆகல, கையில குத்துனா செத்து போயிட்டேன். சரி ஓகே, உனக்கு அதிர்ஷ்டம் அவ்வளோதான். கண்ணை போட்டு செத்த பணத்தையே சுட்டு இன்னும் சாவடிப்போம். மண்டையிலே ஸ்கோப் போட்டு சாவடிப்போம்னு பார்த்தா அவன் அடிச்சுக்கினே இருப்பான். அவ்வளோதான், ஸ்பாட் அவுட்டு. ஒரே குத்துக்கே ஸ்பாட் அவுட்டா? என்னடா இது, டெட் பாடியை காணோம். என்னடா இது, என் கணத்தை காணான்ற மாதிரி டெட் பாடி காணாம போயிடுச்சு.
அதே போல் தாங்க எங்கள் பாடியை காணாமல் போயிடுச்சு. செவுத்தோட சேர்த்தா வந்து பார்த்தீங்கன்னா கீழே மோல்டிங் போட்டுச்சு. மோல்டிங் கிடையாது, தரையோட தரையாக போட்டு மூடிட்டு இருக்கானுங்க. சரி ஓகே, அது போனால் போட்டோம். நம்ம ஏன்னா மிஷினு கிஷினு முடிக்கிறதுக்கு பார்க்கலாம். போயிட்டு வண்டியில் ஏறிப்பேன். ஏன்னா மிஷினு கிஷினு முடிக்கிறது இருக்கான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நானும் தேடி தேடி பார்த்துக்கினே இருக்கேன். என்ன கருமா ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுங்க. ஆனால் 50 மில்லியன், கிட்டத்தட்ட 50 மில்லியனா எவ்வளோ, எத்தனை பேர், கிட்டத்தட்ட ஒரு 5 கோடி பேருங்க. 5 கோடி பேர் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணுற, ஆனால் 5 கோடி பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்காம தான் டவுன்லோட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு இது இருக்குன்னு நினைக்கிறேன், எனக்கு தான் தெரியல போலக்குது. 5 கோடி பேர் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கிறாங்கன்னா சும்மா கிடையாதுங்க. ஸோ ஓகே, ஃப்ரீ ஃபயர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் எத்தனை கோடி பேர்னு உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. 500 மில்லியனுங்க, பயங்கரமான இது இல்லை. 500 மில்லியன்னா எவ்வளோ, கிட்டத்தட்ட 50 கோடி பேர் 500 மில்லியனான்னு நினைக்கிறேன். கரெக்டாக தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் 100 மில்லியன் ஆயிடுச்சுங்க, கம்மியாயிடுச்சு ஃபஸ்ட்டு இருந்ததை விட. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டேன், ஏன்னா கருமடா இது ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு சரி ஃபஸ்ட்லேருந்தே உள்ளே போகலாம், நம்ம ஃபஸ்ட்லேருந்தே உள்ளே போகலான்னு பார்த்து இந்த செட்டிங்கெல்லாம் போனேன். மேப்பு சேஞ்ச் பண்ணுறது, மெகா ரேமு, அப்புறம் ஃபன் ட்ராக்கு. இதை மேப் அமுத்தினா பார்த்தா உள்ளே போக மாட்டேங்குது. இது நல்லா கொடுமை. சரி திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா அமுத்தி போகணும்னா அப்போ கூட உள்ளே போக மாட்டேங்குது. ஏதோ ஒரு ட்ராக்குன்னு காட்டுது. குவாலிட்டியும் கம்மியாக இருக்குது. இப்போ பாருங்கள், ஷேடோ குவாலிட்டி லோவில் வச்சிருப்போம் போல், அது ஹையில் வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் இன்னும். ஸோ ஓகேங்க, இந்த கேம் முத முறையாக விளாட்றதாலே என்னவோன்னு தெரியல, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா விளாட தெரியல. ஆனால் அவ்வளோ பேர் டவுன்லோட் பண்ணிக்கிறத பார்த்தா ஏதோ விஷயம் இருக்குது, நல்லா இருக்குதான் போல இருக்குன்னு தெரியல. நம்மளுக்கு விளாட தெரியலங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நான் கற்றுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிறைய லைக்கு, நிறைய லைக்கெல்லாம் தேவையில்ல, ஒரு 30-40 லைக்கு, ஒரு 100 வியூஸ் அப்படி வந்துச்சுன்னா நான் அடுத்த வீடியோ போடுறேன். இது எப்படி விளாட்றது, என்ன விஷயம், என்ன ரூல்ஸு, என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேங்க. நிறைய லைக் கிக் வந்துச்சுன்னா. ஸோ ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் ஷேர் எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலான்னு போகிறேன் சொல்லிட்டு லைக் பண்ணிட்டு போங்க வீடியோவை தள்ளிட்டு. அண்ட் your வாட்சிங் crime for gamer. Tata bye, see you.